ஹாய், இன்றைக்கி மொறு மொறுன்னு Onion pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை குட்டி குட்டி ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதில் தண்ணி ஊறி வரும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கொஞ்சமாக மல்லி இலை புதினா, ஒரு நாலு பல் பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, காயப்பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான Onion pakoda ready. இது ஒரு நல்ல ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதை நம்ம வந்துட்டு ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் சேவ் பண்ணி சாப்பிட்லாம்.